திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விரைவில் துணை முதலமைச்சர் பதவி அளிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். திமுக முன்னாள் தலைவர் மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய பேரனும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மகனுமான உதயநிதி ஸ்டாலின் திமுகவில் இளைஞரணி செயலாளர் பதவி வகிக்கிறார். சமீபத்தில் அமைச்சரவையிலும் சேர்க்கப்பட்டு அவருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஒதுக்கப்பட்டது. அமைச்சர்கள் பலரும் பொதுவெளியில் உதயநிதிக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்க வேண்டும் என்றும் துணை முதல்வராக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தனர். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உதயநிதிக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு அமைச்சரவையில் சீனியாரிட்டியிலும் முன்னிலை பெற்றார். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விரைவில் துணை முதலமைச்சர் பதவி அளிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீப காலமாக முதல்வர் ஸ்டாலின் பங்கெடுக்க வேண்டிய நிகழ்ச்சிகளில் அவருக்கு பதிலாக உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு வரும் பின்னணியில் இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த உதயநிதி அவர்கள் தான் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதை முதல்வர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார். அவரது வழக்கமான பதில்களுக்கு மாறாக இந்த கருத்து அமைந்துள்ளதால் கூடுதல் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. சேலத்தில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இளைஞரணி மாநாடு நடைபெறவுள்ளது. அதன் பிறகு ஜனவரி இறுதியில் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். எனவே முதல்வரின் வெளிநாட்டு பயணத்திற்கு முன்பாக உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க திட்டமிட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு சென்ற பின்னர் அவரது பொறுப்புகளை உதயநிதி ஸ்டாலின் கவனிப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.